வணக்கம் Madras Mix நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பார்த்து வரோம். எல்லாரும் கேட்குறது எப்படா இந்த குரு சனி மீனராசி போடுவீங்கன்னு கேட்பீங்க. ஒரு வழியாக மீனராசி வந்துடுச்சு. ஸோ எப்போவுமே ஏன் மீனராசி கடைசியாக போடுறோம்னா, மீனராசி கடைசியினுடைய ராசி, 12 ராசியில் அது கடைசி ராசி. நம்ம என்ன பண்ண முடியும், காலபுருஷ தத்துவப்படி அதுக்கு 12வது ராசி. அதாவது குரு பகவான் இந்த காணொலி நாம் பார்க்க போகின்ற குரு பெயர்ச்சி எப்படின்னா, 12 ராசிகளுமே இந்த வருடக்கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருடக்கிரகங்களுக்கு பவர் அதிகம். ஏன்னா ஒரு வருஷம் பூரா அங்கேயே இருந்து அருள்பாலிக்க போகிறாங்க. அவங்களுடைய பார்வைக்கான பலன்கள் இருக்குது. இப்போ சனி பகவானுடைய பார்வையெல்லாம் பார்த்திங்கன்னா தீமையான பலன் தரும். பட் குரு பகவானுடைய பார்வையெல்லாம் நன்மையான பலன் தரும். அப்படி குரு பகவான் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி, இப்போ மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறதுனால அங்கேருந்து கன்னியா ராசியை பார்க்கிறார், விருச்சக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார். இந்த கன்னியா ராசியும் சரி, விருச்சகமும் சரி, மகரமும் சரி, உங்கள் ராசிக்கு ஏதோ ஒரு பாவமாக வரும். அதனுடைய பலன்கள் மாறுபடும். அதை நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறது தான் இந்த காணொலி. ஸோ குரு பகவான் வந்து பெரும்பாலும் நன்மை தான் செய்வார். ஆனால் அவர் பார்க்கின்ற ராசி உங்களுக்கு என்ன பாவம், என்ன சம்பந்தப்பட்டது அப்படின்றோம். பொதுவாக குரு பகவான் ஒரு ராசியை பார்க்கும் பொழுது அந்த ராசியில் இருக்கக்கூடிய குணத்தை அதிகப்படுத்துவார். இப்போ ஆறாம் பாவத்தை பார்க்கிறார் அப்படின்னா ஒரு ராசிக்கு இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு ஆறாம் பாவத்தை பார்க்குறார், கன்னியா ராசியை பார்க்கறதுனால அவர்களுக்கு கடன் அதிகரிக்கும். அந்த மாதிரி கான்செப்டில் நம்ம பார்க்குறோம். அடுத்து நட்சத்திர ரீதியாக இப்போ சந்திரனோட நட்சத்திரத்தில் போகிறாரு. ஃபஸ்ட்டு வந்து சூரியனோட நட்சத்திரத்தில் போகிறாரு. இப்போ மேஷராசிக்கு சூரியன் என்ன பாவம், மேஷத்துக்கு 5ஆம் பாவம், ரிஷபத்துக்கு 4ஆம் பாவம், மிதுனத்துக்கு 3ஆம் பாவம், அப்படி அந்த பாவத்தில் போவார். அடுத்து சந்திரனுடைய நட்சத்திரமான ரோஹிணியில் பயணிப்பார். அப்போ அவர் எப்படியாப்பட்ட பலன் தருவார். அடுத்து மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு போவார். அது செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய்க்கு 2 வீடு, மேஷம் விருச்சகம், அதனுடைய பலாபலன்கள் இப்படி கொடுத்துக்கிட்டே போவார். அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். ஸோ ஒவ்வொரு இப்போ குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாறிட்டார். அதன் பொருட்டு 12 ராசிகளுக்கும் ஒரு இம்பேக்ட் ஏற்படும். மேஷ ராசியிலேருந்து ரிஷபராசிக்கு மாறினதுனால 12 ராசிகளுக்கும் ஒரு இம்பேக்ட் ஏற்படும். அந்த இம்பேக்ட்டு மீனராசிக்கு என்ன மாதிரி பாதிக்கும், ஏன்னா 2ஆம் வீட்டிலேருந்து 3ஆம் வீட்டுக்கு போகிறாரு. அதை பற்றி பார்க்கக்கூடிய வீடியோ தான் இது. இதில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களுக்கான பலாபலன்கள் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் சமயோசித்த புத்தியால் எதையும் செய்து முடிக்க சாமர்த்தியசாலி நீங்கள். குரு பகவான் 1/5/2024 முதல் 14/5/2025 வரை மூன்றாவது வீட்டிற்கு அடியெடுத்து வைக்கிறார். மூன்றாம் வீட்டில் உங்கள் ராசிநாதன் மறைவதால் நீங்கள் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். வசதி செல்வாக்கை கண்டு மயங்கி தவறானவர்களுடன் சென்றுவிட வேண்டாம். குடும்பத்தில் சலசலப்புகள் வந்து நீங்கும். பெரியோர்களின் ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. யாரையும் அனாவசியமாக வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டாம். இளைய சகோதரருடன் உரசல் போக்கு வந்து நீங்கும். எனினும் உங்களின் 7வது வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படும். விஐபிகளின் அறிமுகமாவார்கள். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அன்பும் அந்யோன்யமும் குறையிருக்காது. குரு பகவான் பார்வை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களின் 9ஆம் வீட்டை பார்ப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய கடன்கள் பைசூலாகும். தந்தையாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி பாசம் கூடும். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். மகனை எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்திலேயே படிக்க வைப்பீர்கள். மகளுக்கு உங்கள் வசதிக்கு அந்தஸ்துக்கும் தகுந்த மணமகன் அமைவார்கள். குரு பகவான் 11ஆம் வீட்டை பார்ப்பதால் காரிய தடைகள் விலகும். பிரபலங்களால் பாராட்டை பெறுவீர்கள். மூத்த சகோதரரால் உதவுவார்கள். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். அரசியல்வாதிகள் பரபரப்புடன் காணப்படுவீர்கள். மேலிடத்தை அனுசரித்து போவது நல்லது. வாகனத்தை இயக்கும் போது செல்போனில் பேச வேண்டாம். குரு நட்சத்திர சாரம். குரு பகவான் ஒவ்வொரு நட்சத்திர காலில் செல்லும்போது ஒவ்வொரு மாதிரியான பலாபலன்கள் தருவார். அந்த அடிப்படையில் 1/5/2024 முதல் 12/6/2024 வரை சூரியனுடைய நட்சத்திர காலில் செல்வார். மீனராசிக்கு சூரியன் 6 கூடையவர். அதனால் உடல்நலத்தில் அசௌகரியம் ஏற்படும். கடன்கள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். கடன் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. முன்கோபத்தால் நல்லவர்களுடைய நட்பை இழந்து விடுவீர்கள். அரசு விஷயங்களில் அலட்சியம் வேண்டாம். பிரச்சனைகளை பேசி தீர்ப்பது நல்லது. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். 12/6/2024 முதல் 19/8/2024 வரை மற்றும் 2 டிசம்பர் 2024 முதல் 5/4/2025 வரை சந்திரனின் ரோஹிணி நட்சத்திர காலில் குரு பகவான் செல்வதால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். சொந்த ஊரில் மதிக்கப்படுவீர்கள். பிள்ளைகளால் அந்தஸ்து ஒருபடி உயரும். வேலைகள் கிடைக்கும். பிரபலங்களால் ஆதாயங்கள் உண்டு. பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சொத்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 19/8/2024 முதல் 2 டிசம்பர் 2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 14/5/2025 வரை செவ்வாயின் நட்சத்திர காலமான மிருகசீரிட நட்சத்திர காலத்தில் குரு பகவான் செல்வதால் தந்தை வழியில் நிம்மதி உண்டு. ஓரளவு பணம் வரும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். பழைய நண்பர்களால் ஆதாயங்கள் உண்டு. வியாபாரத்தில் வருங்கால சந்தை நிலவரத்தை பொறுத்து கவனத்தில் கொண்டு சேஃபான புதிய முதலீடுகள் செய்ய வேண்டும். தேங்கி கிடந்த சரக்குகள் எப்படியாச்சும் ஒன்று விற்றுருவீங்க. வாடிக்கையாளரிடம் கனிவு தேவை. கூட்டு தொழில் சில பிரச்சனைகள் உண்டு. ஸ்டேஷனரி தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் ஹோட்டல் விடுதிகள் கமிஷன் வகைகளில் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் வீண் விவாதங்கள் ஏற்படும். உங்களை நம்பி உங்கள் பொறுப்புகள் ஒப்படைப்பார்கள். அதை நீங்கள் இன்னொருத்தர்ட்ட கொடுக்காதீங்க. உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா அதை அப்பா நீ பார்த்துக்கப்பா, அப்பா அதை நீ பார்த்துக்கப்பான்னு பாஸ் பண்ணாதீங்க. அவன் சரியாக செய்ய மாட்டான், கடைசியாக அதுக்கு நீங்கள் ப்ளேம் ஆவீங்க. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சிலர் எதிர்பாராத இடத்திற்கு மாற்றப்படுவீர்கள். சிலர் அடிப்படை உரிமைகளை பெற நீதிமன்றம் செல்ல வேண்டிய நிலை வரும். வேலை சுமை குறையும். கணினி துறையில் புதிய சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றிகள் பெறுவீர்கள். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி 75% நன்மைகள் பண பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை சேலத்துக்கு அருகே இருக்கக்கூடிய திருச்செங்கோடு மலை, சேலம் அருகே இருக்கக்கூடிய திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை ஒரு முறை வழிபட்டு சென்று வந்தால் மீனராசிக்காரர்களுக்கான அசுப பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மீனராசிக்கு உட்பட்டவர். ஸோ மீனராசி சம்பந்தப்பட்ட மலைன்றது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ராஜநாகம் ராகு பகவான் கிட்டத்தட்ட ரொம்ப பெருசாக இருப்பார். கிட்டத்தட்ட பாதி மலையிலேருந்து அவருடைய வால் இருக்கும், முடிவு மலையில் இருக்கும். அற்புதமான ஒரு ஸ்தலம். அந்த கோயிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள், நல்ல பலாபலன்கள் கிடைக்கும். நம்பர் 1. தொழில் பண்ணக்கூடிய மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும், ஏன்னா ஏழரை சனியுடைய தாக்கம் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் அதிகமாகும், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் கோயிலுக்கு, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் அங்கே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரருக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த தாக்கம் கம்மியாக இருக்கும். நேயர்களே, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய Facebook ID, Instagram ID, என்னுடைய Twitter ஐடி இருக்குது, Telegram லிங்க் இருக்குது. ஒரு மனிதனுக்கு என்ன கஷ்டகாலம் வந்தாலும் அவன் செய்கின்ற செயலை நல்ல நாளில் நல்ல முகூர்த்தத்தில் ஒரு நல்ல நாள் பார்த்து உங்கள் நட்சத்திரத்துக்கு தேவையான முகூர்த்த நாள் பார்த்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நாள் கொடுப்பது போல நாயகன் கொடுக்க மாட்டான், கிழமை கொடுப்பது போல கிரகங்கள் தராது என்ற பழமொழி இருக்குது. அதாவது நாள் கிழப்பது போல நாலடியார் தரமாட்டார்னா நாலடியில் இருக்கிறது சிவன் அடியவர். அது மாதிரி முகூர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்புண்டு. அந்த முகூர்த்தத்தை ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் முதல் 3 தேதிகளில் ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு என்ன நாள் நட்சத்திரம் நல்லது, ஒரு வாகனம் வாங்குறதுக்கு என்ன நட்சத்திரம், ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு கிரயம் பண்ணுறதுக்கு, ஒரு வெளிநாட்டுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கு, ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு முத முத போடுறது, இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கு நல்ல நாள்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய முகூர்த்தத்தை பற்றி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது என்ன நாளில் ஆரம்பிக்கலாம், எப்போ அது ஏது ஹிட் ஆகும் அப்படின்றத பற்றி முகூர்த்தத்தை பற்றி ஒவ்வொரு மாதமும் நான் போட்டு வரேன். ஸோ அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, Telegram லிங்க்கு, Facebook ID இருக்குது. ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா Facebookல நிறைய ஜோதிட கட்டுரைகள்லாம் போடுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். நேயர்களே, என்னுடைய Facebook ஐடியில் ஃபாலோ பண்ணுங்கள், Telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஃப்ரீ தான், எந்த விதமான கட்டணமும் கிடையாது. மீண்டும் நல்லதொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.